விட்டாரு,
ம்.
ஒரு குரலை விட்டாரு.
கடைசி ஒரு விட்டீங்க.
ஒரு சில ஐயா சில ஒரு ஒரு சில விளக்கங்கள் மட்டும். இதுல தமிழின் சிறப்பு இந்த ஆ முன்னோட்டு வந்துச்சுனாக்கா அது பொருள் எதிர்மறையா மாறும்னு சொன்னாரு. அது நம்ம தமிழ் மரபு கிடையாது, அது சமஸ்கிருத மரபு, வடமொழி. ஏன்னா தமிழ் மொழி என்பது பின்னொட்டு, பின்னொட்டு தான் வரும்.
பின்னோட்டு தானே.
ஆ முன்னாடி போட்டு எழுதுறது வந்து அவங்க சுத்தம் சுத்தமா இருக்குது, அதையெல்லாம் அது வந்து சமஸ்கிருதமா வரும்.
ஆமா.
நம்மதுக்கு தமிழ் மரபு கிடையாது. கதிரவன் வந்து ஆண்பால் அப்படின்னாங்க. தமிழை பொறுத்த மட்டும் ஆண்பால் பெண்பால் என்பது உயர்திணைக்கு மட்டும்தான், அகிரிணைக்கு கிடையாது. தொல்காப்பியத்தில் அவர் என்ன சொல்வாரு, உயர்நிலை என்பன மக்கள் சுட்டு, மக்கள் எல்லாருமே மக்கள் மட்டும்தான் உயர்திணை. அக்ரிணை என்பன அவர் அல்ல பிறவை, அவர் இல்லாம யார் யார் இருக்காங்கன்னா மத்த எல்லாம். அது பின்னாடி வந்தவன் மக்களும் தேவரும் மாத்திட்டான். என்னையா நன்னூலார், நன்னூலார் நன்னூலார் வந்து ஒரு உயர்திணை என்பார், மக்களும் தேவரும் தான்.
அனுல
அப்ப சூரிய இவங்க எல்லாம் தேவர் இல்லையா?
தேவர் மட்டும் இல்ல, தேவர் நரகர் அது வேற மாத்திட்டான்.
ஆஹ் நரகத்துல இருக்கவங்க ஓ ஆமா, அவரும் சேர்ந்து. சிலப்பதிகாரத்துல பாத்தீங்கன்னாக்கா கதிரவன் ஆதவெல்லாம் சொல்லல, ஞாயிறு போட்டதும் ஞாயிறு போட்டது எத்தனை பேர் இருக்கு? ஞாயிறு, பரிதி, கதிர், எத்தனையோ பேர் இருக்கு நமக்கு. அப்ப வந்து அது அகிரிணைன்னு தெரிஞ்சதுனாலதான் நம்ம தமிழன் அந்த பேரை வச்சிருக்கான். அதுக்கு வந்து ஆண்பால் பெண்பால் கிடையாது. இப்ப பராசக்தி படம் பாத்தீங்கன்னா தெரியும், பார்த்துருப்பீங்களா? பாருங்க, இல்லைன்னா ஒரு தடவை பார்க்கலாம், ஒரு ஆதரவு கொடுக்குறது. ஆமா, ஆஹ் அதுல அவர் ஹிந்தி கத்துப்பாரு. அப்ப சொல்லுவா, சேர் வந்துட்டு பெண்பால், கட்டில் வந்து ஆண்பால். இப்படி ஒவ்வொன்றுக்கும் அந்த மொழியில எல்லாம் வந்துட்டு ஆண்.
முறையே கிடையாது அதுல.
அப்புறம் யாண்டு வந்து அங்குன்ற பொருள் மட்டும் இல்ல, எங்குன்ற கேள்வியும். அப்ப ஆஹ் நீங்கின்
அது என்னுடைய நூலை பார்த்தீங்கன்னா அந்த எல்லாம் கிடையாது.
குறுகினால் தன்னென்னும் தீ ஆண்டு பெற்றால் இவள் அப்படின்னு ஒரு குறள். இந்த தீ எங்க இருந்தா வாங்கிட்டு வந்தா? இந்த இடத்துலயும் வந்து அவன் எங்க போனாலும் விட்டுருவானா நம்மள, அதுதான் இது. நீ எங்க போனாலும் எப்பயும் உயிரோடு இருக்க முடியாது. அவங்க அருமையாக சொன்னார்கள். அது என்னோட சிறு விளக்கத்தோடு நன்றி உரையாற்ற ஐயா மாணிக்கம்.
கடைசி பொருளை ஏன் விட்டாரு
எங்க போனாலும்
கடைசி
தீ ஆண்டு பெற்றார்.
கேட்கலாம்.
ஐயா, கடைசி குரல் எதுக்கு விட்டீங்க? கடைசி குரல் விட்டுட்டீங்க.
கடைசி குரல்ல
ஆ ஆ.
ஒன்பது தான் சொன்னீங்க.
அடுத்த இடம் அடுத்த இடம் திறந்துக்குவாங்க.
மணி ஆயிட்டு, எட்டு மணி ஆயிட்டு.
அனைவருக்கும் வணக்கம். இன்று புதுமை இலக்கிய தென்றலின் ஆயிரத்தி எழுபத்தி ஆறாவது நிகழ்வு.
ஐயா.
இந்த நிகழ்வுல வரவேற்புரையை ஒரு புதுமையான வகையில ஐயா தட்சிணாமூர்த்தி அவர்கள் ஆற்றினார்கள். இதுவரை அது போன்ற ஒரு வரவேற்புரையை நான் கேட்டதில்லை, அந்த அளவுக்கு சிறப்பாக இருந்தது. அப்புறம் தலைமை உரையாற்றிய பாவலர் செல்வ மீனாட்சி அவர்கள் மிகவும் ஒரு அருமையான தலைமை உரை. அவங்க வந்து பெரியாரை வந்து இகழக்கூடாது அப்படிங்கிற பொருள், இந்த அதிகாரத்தை வந்து பெரியாரை தான் போற்ற வேண்டும் அப்படிங்கிற அளவுல அவர் தான் பெரியார் அப்படின்ற ஒரு உரையாக அவர்கள் தலைமை உரையாற்றினார்கள். அப்புறம் ஆய்வுரை இது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. பல்வேறு பரிமாணங்களில் அவங்க ஆய்வுரை அமைந்திருந்தது. மூன்று புலவர்களுக்கு மத்தியில் நான் நன்றி உரை ஆற்ற ஆற்ற வந்திருப்பது எனக்கே வந்து கொஞ்சம் தயக்கமாக இருக்கிறது. இந்த ஆய்வுரையை வந்து எப்படி நம்ம வந்து விளக்கி சொல்வது, அவங்களே எல்லாமே சொல்லிட்டாங்க. அவங்க வந்து அருகாமை அப்படிங்கிறது அருகே என்பதல்ல அப்படியா அப்படின்னு குறிப்பிட்டாங்க. இந்த அருகாமை பற்றி ஒரு ஒரு விவாத அரங்கில் வந்து மதியவதனி அவர்கள், அந்த கரு பழனியப்பன் மதியவதனி அவர்கள் கலந்து கொண்டார்கள். அதுல வந்து ஒருத்தர் வந்து அருகாமை என்பதற்கு என்ன பொருள் அப்படின்னு கேட்கும்போது பக்கத்துல அப்படின்னு சொல்றாரு. உடனே கரு பழனியப்பன் வந்து அருகாமை வந்து பக்கத்துல கிடையாது, தூரத்துல இருக்கிறது, அந்த அர்த்தத்துல தான் இருக்கு, அதுதான் அர்த்தம் அப்படின்ட்டு அவருக்கு விளக்கி சொல்லி அந்த ஞாபகம் வந்தது. அப்புறம் வந்து எண்ணூத்தி தொண்ணூத்தி எட்டாவது குறள் வந்து பெரியாரை நினைத்து எழுதப்பட்ட குறள் போன்ற தோற்றமளிக்கிறது. அந்த குறளுடைய அர்த்தம் வந்து இந்த இதுல இருக்கிறது. குன்றை ஒத்த மனத்தின்மை கொண்ட பெரியோர் ஒருவரை கெட வேண்டும் என்று நினைத்தால் நிலை பெற்ற செல்வராயினும் அவர் குடியோடு அழிவது உறுதி என்று இந்த அர்த்தம் கூறுகிறது. அந்த அந்த குன்றை ஒத்த மனத்தின்மை கொண்ட பெரியோர் யார் என்றால் நம்முடைய பெரியார் அவர்கள் தான். மிகவும் சிறப்பாக இருந்தது. இங்கு வந்திருந்து சிறப்பித்த அனைவருக்கும் நன்றி. இந்த இந்த நிகழ்ச்சியில் கோமதி வாசன் அவர்கள் புதுமை இலக்கிய தென்றல் நிகழ்ச்சிக்கு ஒரு ஐநூறு ரூபாய் கொடுத்திருக்கிறார்கள். அவருக்கு புதுமை இலக்கிய தென்றலின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வந்திருந்து சிறப்பித்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
சிறந்த வரவேற்புரையாற்றி ஆயிரம் ரூபாய் நன்கொடை கொடுத்திருக்கார்.
ஆ ஓ தட்சிணாமூர்த்தி ஐயா ஆயிரம் ரூபாய் நன்கொடை கொடுத்திருக்கிறார்கள். மிகவும் நன்றி, வணக்கம்.
ஒரே ஒரு சிறு அறிவிப்பு. அடுத்த வாரம் இதே அரங்கில ஆஹ் அப்ப வந்துட்டு போனாங்கல்ல ஐயா ஆஹ் ஆண்டியப்பன், சிங்கப்பூர் தமிழ் எழுத்தாளர் சங்கத்தின் தலைவர் அவர். அவருடைய வாமனத்தீவு என்னும் சிங்கப்பூர் வரலாற்று நூல் அறிமுக விழா இந்த கூட்டத்தில் நடக்குது. தலைமை வந்து தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள், வாழ்த்துறை வந்து சுபவீ வர்றாங்க. நூல் அறிமுகத்தை வந்துட்டு சுபாஷினி அவர்கள் செய்யறாங்க. நிறைய தமிழ் ஆளுமைகள் வர்றாங்க. அவங்க வந்து தமிழ் மரபு அறக்கட்டளை ஜெர்மனி, இந்த சுபாஷினி அம்மா வந்து அவங்க ஆற்ற பங்குன்றது வந்து தொண்டுங்கிறது வந்து அளப்பரிய ஒரு தொண்டு. அவங்க வந்து நூலை அறிமுகம் பண்றாங்க. தோழர்கள் அனைவரும் வருகை தந்து நிகழ்வினை சிறப்பிக்க. அடுத்த திங்கட்கிழமை இதே அரங்கத்துல இதே அரங்கத்துல புதுமையின் இலக்கிய தென்றலில் ஆயிரத்தி எழுபத்தி ஏழாவது நிகழ்வு.
பதினோரு மொழியில தமிழ் இந்திய மொழிகள் அரபு மொழியில மொழிபெயர்ப்பு இந்திய மொழியில.